கோவை கௌமார மடாலயத்தில் ஆன்மீக பெரியோர்கள் பங்கேற்போடு நடைபெற்ற குரு வணக்க நாள் நிகழ்வு. குமரகுருபர சுவாமிகளிடம் பொதுமக்கள் ஆசி பெற்றனர். கோவை கௌமார மடாலயத்தில் குரு வணக்க நாள் விழா இன்று காலை தொடங்கியது. கோவை கலைவாணி கல்லூரி இணை தாளாளரும் முன்னாள் கல்லூரி கல்வி இயக்குனர் டாக்டர் குமாரசாமி தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் திருநாவுக்கரசு மட சுவாமிகள், தென்சேரி மலை ஆதீனம் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். முன்னாள் வருமான வரித்துறை ஆணையர் ராமலிங்கம் சிறப்பு விருந்தினராக பங்கேற்று குரு வணக்க நாள் குறித்து பேசினார். கோவையில் இதுபோன்ற நிகழ்ச்சிகள் நடப்பது மகிழ்ச்சிக்குரியது. ஆண்டுதோறும் இந்த நிகழ்ச்சியை நடத்த வேண்டும். மக்கள் மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு குருவை வணங்கி போற்றுவது சிறப்பான நிகழ்வாகும் என்றார். விழாவில் கௌமார மடாலய சிரவை ஆதீனம் குமரகுருபரர் சுவாமிகள் அருளாட்சி வழங்கி பேசும்போது,
மெய்குன்றாமொழிக்கு துணை முருகா எனும் நாமங்கள் முன்பு செய்த பணிக்கு துணையவன் பன்னிரு தோளும் பயந்ததனை வழிக்கு துணை வடிவேலும் செங்கோடமும் மயூரமுமே. தந்தை தாயாவானும் சார்கதி இங்கு ஆவானும் அந்தமிலா இன்பம் நமக்காவானும் எந்த உயிர் தானாகுவானும் சரணாகுவானும் அருட்கோனாகுவானும் குரு. எல்லாம் வல்ல வழிபடுகின்றவராகிய முருகப்பெருமானின் தாமரை திருவடிகளையும் சிரவையாதீனம் ஆதி குருமுதல்வர் திருப்பெருந்துறை ராமானுஜருடைய குருவர்களையும் மடமைமொழிகளால் வாழ்த்தி வணங்கி இன்றைய நன்னாள் ஆடி பௌர்ணமி குரு வணக்கத்திற்குரிய நாளாக நம்முடைய திருமணத்தினுடைய தொண்டர்கள் செய்ய வேண்டும் என்று எண்ணினார்கள். அதனுடைய எண்ணத்தினுடைய ஒரு விழாவாக இந்த விழா அமைந்திருக்கின்றது.
மக்கள் அனைவரும் விநாயகரை போற்றி வணங்குகிறோம். ஆன்மீக துறையில் உள்ளவர்கள் தங்களது குருமார்களை வணங்கி பாடுவார்கள். பதினைந்தாயிரம் பாடல்கள் மூன்றாம் குருமா சன்னிதானம் பாடியுள்ளார். இன்று குருவணக்க நாள் செய்யப்பட்டு இந்த இடத்தில் முப்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு கஜபூஜை யானையில் வைத்து நடத்தப்பட்டது. அதன் நினைவாக பல்வேறு ஆன்மீக பணிகள் நடத்தப்பட்டது. நமது கொங்கு மண்டலம் பல்வேறு ஆன்மீக பணிகளும் அறப்பணிகளும் செய்ததால் நாட்டில் வளம் பெற்ற ஒரு பகுதியாக இருக்கிறது. இதற்கு நம் முன்னோர்கள் குருவை வணங்கி போற்றியதால் இந்த பகுதி செழிப்பான பகுதியாக மாறியுள்ளது. ஆன்மீக பணியும் அறப்பணியும் குரு வணக்கமும் நம்மை உயர்த்தி கொண்டே இருக்கும் என்று கூறினார்.
தொடர்ந்து கௌமார மடாலயம் குரு வணக்க நாள் நூல் வெளியீடு நடைபெற்றது. நிகழ்ச்சியில் அதிமுக முன்னாள் மேயர் சேமா வேலுச்சாமி, தொழிலதிபர் நேரு நகர் நந்து, விழா ஏற்பாட்டாளர்கள் செல்வராஜ், சதாசிவம், ராமானந்தன், செல்லப்பன், ஆறுசாமி, லிங்குசாமி, தேவபிரகாஷ், கந்தசாமி கவுண்டர், யசோதா செல்வராஜ், நீலாம்பூர் ராமமூர்த்தி, ஜெகநாதன் உள்ளிட்ட பொதுமக்கள், பக்தர்கள் என ஆயிரத்திற்கும் அதிகமானோர் பங்கேற்றனர். நிகழ்ச்சியில் கொங்கு மண்டலத்தில் உள்ள பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த ஆன்மீக பெரியோர்கள், பொதுமக்கள் திரளாக பங்கேற்று குமரகுருபர சுவாமிகளிடம் ஆசி பெற்றனர். மேலும் மடாலய வளாகத்தில் கண் பரிசோதனை முகாம், இரத்த பரிசோதனை முகாம், இயற்கை மருத்துவ கண்காட்சி மற்றும் புத்தக கண்காட்சியும், நீலிகோணாம்பாளையம் ஓம்கார தியான பீடம் சார்பில் பக்தர்கள் அனைவருக்கும் விதை பந்துகள் இலவசமாக வழங்கப்பட்டன. தொடர்ந்து நடைபெற்ற குப்பனூர் சங்கமம் கலைக்குழுவினரின் வள்ளி கும்மி நிகழ்ச்சி அனைவரின் பாராட்டையும் பெற்றது.